அலங்கார பொருள்கள் அது வந்து நாற்பத்தி எட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். ரீசண்டாக ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ். அந்த ஹைகோர்ட் கேஸில் ஒரு பெண் டைவர்ஸ் கேட்குறவங்க ஹஸ்பண்டுக்கிட்டேருந்து அலங்கார பொருள்கள் வாங்குவதற்காக பனிரெண்டு லட்சம் வேணும்னு கேட்டாங்க. அலங்கார பொருள்கள் வாங்குவதற்கு பனிரெண்டு லட்சம் ரூபாய் டைவர்ஸ் பண்றவர் கொடுக்கணும்னு. ஜட்ஜு, லேடி ஜட்ஜு, அவங்க அப்படியே திகைச்சிட்டாங்க. அப்படியே அதை எடுத்து பார்த்துட்டு அப்படியே திகைச்சிட்டாங்க. கடைசியாக கோபமாக ஆர்டர் போட்டாங்க, முதல்ல நீ வேலைக்கு போ, நீ சம்பாரிச்சு வாங்கிக்க. அது என்ன அலங்கார பொருள் வாங்கிறதுக்கு பன்னெண்டு லட்சமா? எதுக்கு சொல்ல வரேன், தன்னை அழகுபடுத்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த ஒரு உணர்வு பெண்ணுக்கு இருக்கிறது சரியா அப்படின்னு அவர் கேட்கிறார். உண்மையில தமிழ் படிச்சவங்களுக்கு தெரியும், பெண்ணு சொன்னாலே அழகுன்னு எழுதுறாங்க. இப்போ திருநாவுக்கரசருடைய பாடல்ல மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி அப்படின்னு வரும். மாதர்னா அங்க என்ன அர்த்தம்? மாதர்னா பெண்கள்னு அர்த்தம் இல்லை, அழகுன்னு அர்த்தம். மாதர் பிறைக்கண்ணி யானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். அப்போ மாதர்னு சொன்னாலேயே அழகு என்பது பொருள். இயல்பில் அழகுடையவர்கள் பெண்கள் என்று தமிழ் இலக்கியங்கள் எடுத்து சொல்லுகின்றன. அவங்க எதுக்கு காஸ்மெட்டிக்ஸ்ல எவ்வளவு செலவு பண்ணணும்? கொஞ்சம் நியாயமான ஒரு கேள்வி, கொஞ்சம் சிந்திப்பதற்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பு. ரொம்ப அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கின் தோல் எவ்வளவு வீணாகுது தெரியுமா பயன்படுத்துவதால. பசுமஞ்சள் பழைய காலத்துல பயன்படுத்துறாங்க, அது சரி. ஆனா இந்த கெமிக்கல் உடம்புல ஸ்ப்ரே பண்றது, முகத்துல போடுறது, கிரீம், இதெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது, தவிர்க்கணும். மேலை நாடுகள்ல பெண்கள் ஏன் லிப்ஸ்டிக் போட்டாங்கன்னா, பனி, கொடூரமான பனி உண்டு, அப்போ உதடு வெடிச்சிரும். அந்த உதடு வெடிக்காம இருக்கிறதுக்காக அந்த லிப்ஸ்டிக் போட ஆரம்பிச்சு அதை ஒரு கலரா மாத்துறாங்க. அதுக்கு பர்பஸ் அதனால வந்தது. இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நினைவூட்டினார். நன்றி.